பையன் வந்து வாட்டர் கேன் வந்து இல்லை, உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி ஓகே போயிட்டு வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போயிட்டுருக்கேன். பா என்ன மாதிரி வாட்டர் கேன்ப்பா வேணும் உனக்கு? இங்கே வாப்பா, உனக்கு தானே வேணும், இப்படி வா. என்ன மாதிரி வாட்டர் கேன் வேணும் உனக்கு சொல்லு.
வாட்டர் பாட்டில் என்ன என்ன மாதிரி வாட்டர் பாட்டில் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது.
இல்லைப்பா, ஸ்டீலில் வேணுமா பிளாஸ்டிக்கில் வேணுமான்னு கேட்குறேன்.
அது அங்கே போனால் தான் தெரிய போகுது.
சரி அங்கே போய் பார்ப்போமாப்பா?
ஆ
சரி ஓகே வா. சரி வாங்க, இப்போ கடைக்கு போயிட்டு அங்கே பார்க்கலாம். இங்கே வந்திருக்கிறோம் கடைக்கு வாட்டர் கேன் வாங்க. பார்ப்போம், இங்கே தான் வாங்க போகிறோம். பார்ப்போம். பார்த்துட்ருக்கேன் வாட்டர் கேன் வந்து எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு, எந்த பக்கம் வச்சுருக்காங்கன்னு தெரில. இங்கே வந்து சாக்லேட்ஸ் எல்லாமே இருக்குது. சரி எங்கே இருக்குதுன்னு பார்ப்போம். பாருங்கள், பசங்க கூட வந்தானுங்க, எங்கே போனானுங்கன்னு தெரில. ட்ராலி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரிஸ்வான் இது இது இங்கே தான் நிற்கிறாங்க எல்லோரும். என்ன செக் பண்ணிகிட்ருக்காங்கன்னு தெரில. சரி சரி இருக்கிற வாட்டர் கேன்லாம் பார்த்துட்ருக்காங்க, எது எடுக்கலான்னு சொல்லி பார்க்குறாங்க போல இருக்குது. சரி நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்காங்க எடுத்து, எது செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னு தெரில. சரி நானும் வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கேன், எது சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
பஸ் பாக்குறாங்க.
என்னப்பா பிளாஸ்டிக் கேன் எடுத்து பார்த்துட்ருக்கியா? ஒன்று ஒன்றா எடுத்து செக் பண்ணிகிட்ருக்காங்க.
ஏ எதுவும் இல்லை.
ஒண்ணுமே இல்லை.
அப்போ இது வா வைக்கிறது தனியாக வாங்கணும் போல.
பா என்னப்பா இருக்கும் அது உள்ள? அது உள்ளலாம் ஒன்றுமே இருக்காதுப்பா.
இது வந்து நம்ம வாங்கி வச்சுக்கணும் போல. அப்போ
இங்கே ஏதாவது ஒன்று எடுத்து ஃபிட் பண்ணி பார்க்கலாமா?
பத்தாது பத்தாது பத்தாது.
ஏ ரிஸ்வான் எங்கே போனா? பா அதெல்லாம் உள்ளே வைக்க முடியாதுப்பா. ஏய் வெ வச்சு பாரு, வச்சு பாரு.
சொன்னா
ஆஹா.
இல்லையா?
சொன்னா கேட்க மாட்டோம்.
இது வாங்கிக்கோ, நல்லா இருக்கும். இது நல்லா இருக்கும் பையா.
மேலே வச்சுடு.
நல்லா இருக்குது.
செட் ஆச்சா இல்லையா? அதாவது
இன்னும் எதுவுமே செட் ஆகாதுப்பா.
ஓகே, இது வேலைக்கு ஆகாது.
நான் பார்த்து
நான் பார்க்குறேன் இரு. எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது, சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்குது. இல்லைப்பா எல்லாம் அதே மாதிரி தான்ப்பா. இங்கே எந்த வாட்டர் கேனுமே செட் ஆகலை, சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்குது, அது பத்தாதுன்னு சொல்லிட்டான் பையன். சரி வேறு செக்ஷனுக்கு போயிடலான்னு கிளம்பிட்டோம்.
ஏப்பா
ये नहीं झाड़ू का
ம்
இது என்னது?
एक लग रखना घर में।
ஊசிப்பா, அது மிஷின் ஊசிங்க.
ஓ.
கடைசியில் வாட்டர் கேன் வாங்க வந்துட்டு வாட்டர் கேன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு கரெக்டாக எங்களுக்கு ஏற்ற மாதிரி இதை வாங்கிட்டுருக்கோம். இப்போது இது ஸ்கூல் பேடு வந்து வேணும் நாங்கள், எக்ஸாம் பேடு. சரி அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகேப்பா வாங்கப்பா, எது வாங்க போகிற? கடைசியாக பார்த்தோன்னா வாட்டர் கேன் வந்து வாங்கலை. வாட்டர் கேன் வாங்க போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் கேன் கிடைக்கல. என்ன விஷயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வாட்டர் கேன் இருக்குது, பட் சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. பையன் என்ன சொல்லிட்டான், ஏன்னா அவனுக்கு தான் தேவை ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. என்னென்னா இருக்கிற வாட்டர் கேன் வந்து சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்குதுப்பா, அதே வந்து தண்ணி வந்து பத்தாது, அதுவும் ரேட்டும் வந்து அதிகமாக இருக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல சரி வாங்கிக்கலாம்னு சொல்லி பார்த்தா ரொம்ப சைஸ் சின்னதாக இருக்குது, அதனால எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டான். வாங்க போனது ஒன்று, ஆனால் வாங்கின்னு வந்தது வேறு. என்ன வாங்கிட்டு வந்தோம்னா இதை தாங்க வாங்கின்னு வந்தது. இது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற ஐடி ப்ரூஃப் ஏதாவது வந்து போட்டு வைக்கிறதுக்கு இது வந்து ஒரு மூணு கவர் வாங்கினேன். இது மூணு கவரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேமியா பேக்கெட்டு, சேமியா பேக்கெட் வாங்கின்னு வந்தோம். இது என்னென்னா ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொன்னாங்க. சரி ஓகே, அதனால் வந்து மூணு பேக்கெட்டாக எடுத்துக்கிட்டோம். இந்த கம் ஸ்டிக்கு வாங்கியிருந்தேன் ரெண்டு, வரவே மாட்டேங்குது வெளியில். இந்த கம் ஸ்டிக் ரெண்டு வாங்கியிருந்தேன். அதுக்கு அடுத்தது செல்லோ டேப் ஒன்று. இது என்னென்னா ஒரு பிளாஸ்டிக் சைடு வந்து ஒன்று உடஞ்சிருக்கு இங்கே பால்கனியில். அது ஒரு அங்கே பிளாஸ்டிக் can மாதிரி ஒன்று வச்சுருக்கேன், அது உடஞ்சிருக்கு. சரி ஓகே, அதுக்கு வந்து ஒட்டலான்னு சொல்லிட்டு செல்லோ டேப் பார்த்தா வீட்டில் இல்லை. சரி அதனால தான் ஒரு செல்லோ டேப் ஒன்று வாங்கிட்டேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இதை தாங்க வாங்கிட்டு வந்தேன். ஓகே, அடுத்தது பார்ப்போம். பை.